அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. ஆஹா, எவ்வளவு பெரிய தப்பு! என்னதான் வந்து வேலை அதிகமாக இருந்தது, அங்கே போனேன் இங்கே போனேன், இல்லை உடம்பு முடியல, இப்படி என்ன காரணம் சொன்னாலும் மன்னிக்க முடியாத தவறு செய்து விட்டேன் நண்பர்களே. என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நமது விண்வெளி நாயகனுடைய பிறந்த நாள் வந்திருக்குது. அதை கூட நான் வந்து ஞாபகம் வச்சுக்காம இருந்திருக்கேன் அப்படின்னா என்ன என்னன்னு சொல்றது. சரி விடுங்க, அடுத்த வருஷம் நம்ம வாழ்த்து தெரிவிச்சிடலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? அது அவரே வந்து அவருடைய மகளுக்கு பிறந்த நாள் வாழ்த்த அது சொல்லும்போது ட்விட்டர் மூலமாக அதை சொல்லியிருந்தாரு. நாமளும் வந்து ட்விட்டர் மூலமாகவே சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ரைட், அது அடுத்த வருஷம் அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த வருட விண்வெளி நாயகனது பிறந்த நாளுக்கு வந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் அவர்கள், அவங்கெல்லாம் குடும்பத்தோட விண்வெளி நாயகன் வீட்டுக்கு சென்று வாழ்த்தி இருந்தார்கள். அது போட்டோலாம் விண்வெளி நாயகன் ஷேர் பண்ணியிருந்தாருங்க. உடனே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளை சார்ந்த சிலர் வைத்தறிச்சல், வேற ஒன்றும் இல்லை, எதுக்கு வந்து ட்விஸ்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. என்னங்க அது, அவர் வீட்டுக்கு மட்டும் போயிட்டு வாழ்த்து சொல்லிட்டு வராங்க, இதே எங்க அண்ணன் thiruma வீட்டுக்கெல்லாம் வந்து போவாங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. இதுக்கு வந்து விண்வெளி நாயகன் அது அந்த ஜாதி, அவர் பிராமணர் அப்படின்றதுல போனாரா அப்படின்லாம் கூட சில பேர் வந்து கேள்வி கேட்டுக்கிறாங்க. இதுக்கு நம்ம சார்பில் ஏதாவது ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். வாழ்த்து தான் சொல்ல முடியல, அட்லீஸ்ட் இதையாவது சொல்லுவோமே அப்படின்னு. kamal haasan அவர்கள் பிராமணர் அப்படின்றதுனால போல, அவர் பிராமணர் இல்லை என்று தன்னை அறிவித்துக் கொள்வதனால் போனார். இப்படி வச்சுக்கலாமா? இது நல்லா இருக்குது இல்ல? ஆமா, அவர் வந்து அந்த மாதிரி எதுவுமே சொன்னது கிடையாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவன் நம்மாத்து பையன், அவரு வந்து என்னதான் அந்த படங்கள்ல வந்து இழிவுபடுத்துற மாதிரி டயலாக் வச்சாலும் அந்த விஸ்வரூபமா அந்த படத்துல தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு டயலாக் ஒன்று என் காதுல விழுந்தது, என் காதையே என்னால் நம்ப முடியவில்லை. என்ன சொல்றாரு, பாப்பாத்தி இந்த சிக்கன் வெந்துக்குதா பாரு அப்படின்வாரு. எதுக்கு இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு டயலாக்னு எனக்கு சுத்தமாக புரியல. ஆனாலும் அவன் நம்மாத்து பையன் அப்படின்னு சில பேர் அப்படியே ரொம்ப பெருமையாக சொல்லிட்டாங்க. அவருக்கு ஓட்டு போடலாம் போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இருந்துட்டு போட்டாது, அவங்க சௌகரியம், நம்ம அதெல்லாம் கேட்க வேண்டாம். ஆனால் அவர் அந்த மாதிரி என்றைக்குமே நடந்து கொண்டதில்லை. என்னதான் வந்து இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருந்தாரு, அந்த மாதிரி ஐயங்கார் கேரக்டர்ல அவர் நிறைய பண்ணுவார் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் வந்து அந்த சினிமாவோட நம்ம நிறுத்திக்கணும். அப்போ அரசியலில் அவருக்கு ஃபயர் விட்டுன்னு தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து வேற எதை வச்சு அவர் ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னு கேட்குறீங்களா? கரெக்ட். ஆனால் சினிமா வேறு அரசியல் வேறு அப்படின்னு பிரித்து பார்க்க முடியாது, கூடாது அப்படின்றதுக்கு விண்வெளி நாயகன் தான் ஒரு சரியான உதாரணம். பாருங்க, ஆரம்பத்தில் வந்து தனி கட்சி அப்படின்னாரு, அந்த ரிமோட் கண்ட்ரோலா டார்ச்சா, அது வேற ஒரு சர்ச்சை ஓடினுக்குது. ஒரு பட்டிமன்றமே வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். kamal haasan மானிமாவில் வந்து அந்த விளம்பரத்தில் தூக்கி போட்டு உடைச்சது ரிமோட் கண்ட்ரோலா டார்ச்சா அப்படின்னு, அதெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சாரு. அவரை இழிவுபடுத்த வேண்டும் என்றால் மு.க. ஸ்டாலின் என்று சொன்னாலே போதுமே இப்படின்லாம் வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசினார். ஆனால் இப்போ அங்கேயே போய் சேர்ந்துட்டார். இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, அது என்ன படம், விருமாண்டி. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பசுபதி கேரக்டர் பேர் என்ன, கொத்தாளனா சம்திங், அவங்களோட இருப்பாருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த நல்லம்ம நாயக்கர், ஆமாம் அவங்க தெலுங்கு பேசுகிறவங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், நைனா நைனா அப்படின்னு அவங்க பையன் கூப்பிடுவார். கரெக்ட், தெலுங்கு தான். அவங்களோட போய் சேர்ந்துருவார். முதல்ல வந்து நல்லம்ம நாயக்கர் எதிர்ப்பார் அந்த கொத்தாளன் அவங்களோட சேர்ந்துக்கின்னு. அதுக்கப்புறம் இவர்தான் வந்து நல்லவர் அப்படின்னு தெரிஞ்சுன்னு அந்த தெலுங்கு பேசும் நல்லவ நாயக்கரோட சேர்ந்துடுறாரு இல்லையா. அங்கே ஒரு டைலாக் கூட ஒரு கடைசியில் உண்மைதாண்டா என்னைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த டைலாக் இவருக்கு ஞாபகம் வரல போல இருக்குது. ஜெயிக்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு நினச்சிட்டார் போல இருக்கு. சரி, இப்போ எதுக்கு இந்த விருமாண்டி அரசியலை சொல்கிறேன் அப்படின்றீங்களா? இல்லை, விருமாண்டி அரசியல் இல்லை, அது சினிமா தான். அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பலை. அப்போ என்ன சார் சினிமாவையும் அரசியலையும் பிரிக்க முடியாதுன்னு சொன்னீங்களே அப்படின்னா, விடுங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலேயும் நான் எதுவும் சொல்ல விரும்பலை. அவர் ஏன் அங்கே போய் சேர்ந்தாரு, டார்ச் லைட்டா ரிமோட் கண்ட்ரோலாக அதை போய் உடைச்சாரு அப்படின்றதுக்கெல்லாம் விடை தேடணும் அப்படின்னா பம்மல் ஆ சம்மந்தத்தில் போய் தேடுங்க, விருமாண்டியில் போய் யாரும் தேடிடாதீங்க. என்ன சார் ஒரேடியாக குழப்பறேன்னு கேட்குறீங்களா? குழப்பமே கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம நண்பர்கள் ரொம்ப புத்திசாலிகள்னு தெரியும், அவங்களெல்லாம் டக்குன்னு இது புரியும். ரைட், அடுத்தது அண்ணன் thiruma அவர்கள், அவருடைய கருத்து இந்த புதிய தலைமுறை ட்விட்டரில் பாருங்களேன். இது பார்க்கும்போது நியாயமாக தான் தெரியுது. அதானங்க, இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க? பெரிய கட்சிகள் ஏராளமான பண வசதி இருக்குது, அவங்களுக்கு வந்து நிறைய பேர் டொனேஷன் கொடுப்பாங்க. ஒரு சில கட்சிகள் மற்ற கட்சிகளுக்கே டொனேஷன் கொடுக்குறதையும் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துருக்கோம். ஆனால் வாங்கினவங்க கமுக்கமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது வெளில வந்த உடனே தான் எங்களுக்கு மட்டுமா கொடுத்தாங்க, இந்த அவங்களுக்கு கொடுத்தாங்க, இவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்லாம் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். இப்போ ரோட் ஷோக்கு வந்து அவங்கெல்லாம் செலவு பண்ண முடியும், சின்ன கட்சிகள்லாம் எப்படி பண்ண முடியும்? ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு மாஸ் காமிக்கணும், இவங்க தான் வந்து ஜெயிக்க போகிற கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணால் மட்டும்தான் ஜனங்க ஓட்டு போடுவாங்க இல்லையா? அப்போ அது முடியாதே பண வசதி இல்லாத கட்சிகளால் அப்படின்னா அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, முதல்ல ரோட் ஷோக்கு எதுக்கு பணம் எனக்கு சொல்லுங்க. ஒரு பொதுக்கூட்டம் போடுறோம் அப்படின்னு சொன்னால் பந்தல், ஷாமியானா, மைக்கு, ஜென்ரேட்டரு, லைட்டு, ஆம்பிளிஃபையரு, ஸ்பீக்கரு, அதுக்கப்புறம் சேரு, அதுவும் அந்த சேர் உடஞ்சி போச்சுன்னா அதுக்கு வந்து ரீஃபண்ட் கொடுக்கணும், அதெல்லாம் வேற இருக்குது. ரோட் ஷோன்றது அப்படி கிடையாது. கார்லேயோ ஜீப்லேயோ உக்காந்துக்க வேண்டியது. வேணும்னா மேலே ஓட்டை இருந்ததுன்னா அது மேலே அப்படி நின்று எட்டி பார்க்கலாம், அப்படி இல்லாட்டா இப்படி ஜன்னலை திறந்துக்கின்னு அது வழியாக கை காமிச்சிக்கினே போகலாம். நீங்கள் பாட்டுக்கு போங்க, ரெண்டு பக்கத்துலேயும் ஜனங்க இருப்பாங்க, அவங்க அவங்க சொந்த காசு போட்டு வர போகிறாங்க, நம்ம ரோட்டில் அப்படியே போயினே இருக்க போகிறோம். ஸோ அந்த பந்தல் செலவு, ஷாமியான செலவு ஒன்றுமே கிடையாது. அப்புறம் அந்த சாலை வளம், அதுக்கு என்ன செலவு இருக்குன்னு எனக்கு புரியல. ஆனாலும் இது நியாயமான கோரிக்கை மாதிரி தோணுதுன்னா அப்புறம் நாளைக்கு இப்படி கூட கோரிக்கை வைக்கலாம். இந்த கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற கட்சி அவங்க தான் வந்து மற்ற கட்சிகளுக்கு செலவு பண்ணணும், இதை கூட வந்து ஒரு சட்டமாக கொண்டு வரணும் அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா இதே thiruma அவர்கள் ஒரு பேட்டியில் அந்த நெறியாளர் கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து திமுக அவங்களுக்காக செலவு பண்ணாங்களா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி அம்பேத்கர் அவர்கள் சொன்னது அப்படின் போது அதுக்காக அப்படின்னு கேட்டார். ஸோ ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறார் thiruma அவர்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது தலைமை கட்சி தான் செலவு பண்ணணும் அப்படின்னா எல்லா கட்சிகளுக்கும் ஒரே மாதிரி செலவு பண்ணணும். கூட்டணியில் இருக்க கட்சிகளுக்கு ஒருத்தருக்கு 15 கோடி ஒருத்தருக்கு 10 கோடி அப்படின்லாம் பிரித்து பிரித்து கொடுக்கறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. கூட்டணியில் இருக்க கட்சிகளிலேயே பாரபட்சம் காண்பிப்பது ஏற்றுக்க முடியாது. இப்படி ஒரு கோரிக்கை வைக்கலாம். ஆனால் பாருங்க, எத்தனையோ ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்கெல்லாம் வந்து ஒரு சைக்கிள் டூ வீலர் கூட இல்லாத நிலைமையில நாமெல்லாம் வந்து கார்ல போனோமா? அது அப்படி கூட சில பேர் கோரிக்கை வைக்கலாம். ஏன்னா சமத்துவம் அப்படின்னு வந்தால் அதை எல்லா மட்டத்திலையும் பார்க்கணும் இல்லையா? ஸோ கம்யூனிசம் இதை வந்து எதிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். அந்த கம்யூனிசம் பேசுகிறவங்களை நீங்கள் தீவிரமாக அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைங்க. அடுத்த நாளே அந்த கம்யூனிசம் காணாமல் போய்விடும். சார், இன்றைக்கும் வந்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கரெக்டுங்க, கம்யூனிஸ்ட்ல தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இன்னும் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்கின்றார்கள். என்னதான் 15 கோடி 10 கோடின்னு கட்சிக்கு கொடுத்தாலுமே தனிப்பட்ட முறையில் அவங்க எளிமையான வாழ்க்கையை தான் நடத்துகின்றார்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் நிறைய தலைவர்கள் அவங்க பசங்களை முதலாளித்துவ நாடுகளில் பன்னாட்டு நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள், அதில் வேலை செய்ய அமுச்சு போட்டு டாலர்லையும் பவுண்டுலையும் யூரோலையும் சம்பாதிச்சுன்னுக்கிறாங்களே, இது எந்த விதமான கம்யூனிச கொள்கை அப்படின்னு எனக்கு தெரியல. இதுக்கு தான் நான் சொல்றது, கம்யூனிசத்தை எதிர்க்கணும் அப்படின்னா நீங்க வேற ஒண்ணுமே பண்ண வேணாம். கம்யூனிச தலைவர்களை ஐயா நீங்க இந்த கம்யூனிசத்தை 100% ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு மட்டும் சொல்லிக்கினே இருந்தீங்கன்னா நாலாவட்டத்துல யாருமே கம்யூனிச தலைவர்களாக இருக்க மாட்டாங்க. அடுத்தது இந்த செய்தியை பாருங்க. அந்த பிரசாந்த் பூஷன் அவர்கள், அவர் வந்து இந்த மாதிரி ஜென்சி இது ஒன்றும் புதுசாக பிடிச்சிருந்தாங்க, ஜென்சி வந்து புரட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு. அப்போ மற்றவங்கெல்லாம் வந்து எங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு ஏதாவது உறுதிமொழி பத்திரம் எழுதி கொடுக்குறீங்களா? எல்லாத்துக்கும் ஜென்சி ஜென்சி அப்படின்னு. ஏங்க அவனுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. முதல்ல வந்து படிக்கணும், அதுக்கப்புறம் வேலை தேடணும், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகணும், செட்டில் ஆகணும், இவ்வளோ இருக்குது. அவனெல்லாம் உருப்படாமல் போகிறதுக்கு நீங்களாம் நல்லா செட்டில் ஆயிட்டீங்க, நல்லா கோடிகளில் சம்பாத்தி வச்சுன்னு இருக்கிறீங்க. அதுலேயும் பிரசாந்த் பூஷன் மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து என்ன காசா இல்லை அவங்க கிட்ட. இந்த மாதிரி நிறைய பேர் போராட்டம் பண்ணுறோம், நாங்கள் நாட்டுக்காக உழைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் ஒரு NGO ஒன்று ஆரம்பிச்சுக்கிறாங்க, ஃபாரின்லேருந்து ஃபண்டிங் வருது. இதெல்லாம் என்ன கணக்குன்னே தெரியல ஏராளமான பேருக்கு. இது மாதிரி எல்லாரும் செட்டில் ஆகிட்டு இப்போ செட்டில் ஆகணும் வாழ்க்கையில், இப்போ தான் வந்து மேலே வரணும் அப்படின்னு நினச்சின்றவங்களை வந்து உசுப்பேத்தி விடுறது, நீங்கள் போய் புரட்சி பண்ணுங்க அப்படின்னு. நீங்களாம் எதுக்கு இருக்கீங்க?
உங்களால் முடியலன்னா ஒதுங்கி போங்க. அடுத்தவனை செய்யலாம் நீங்கள் சொல்லாதீங்க. முடிஞ்சா நீங்கள் செய், இல்லையா வாயை முடிங்கன்னு போ. இதான நியாயமாக இருக்கும். இப்போ ஜென்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கரெக்டு, அவங்க சினிமா தேட்டரில் விசில் அடிச்சு நிற்கிறாங்க. FDFSக்கு எப்போ டிக்கெட் வாங்குறது அப்படின்னு கஷ்டப்பட்டு க்யூவில் காத்து நிற்கிறாங்க. கட் அவுட்டுக்கு பால் ஊற்றி நிற்கிறாங்க. இல்லை அண்ணன் rahul gandhi அங்கங்கே ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்குறாரு, அந்த மாதிரி ஒரு டுபாக்கூர் ப்ரெசன்டேஷன்ஸ்க்கு விசில் அடிச்சு நிற்கிறாங்க. இவங்களை போய் நீங்கள் புரட்சி பண்ணுன்னு சொன்னீங்கன்னா இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? ஆனால் எனக்கு இன்னொரு டவுட் வருது. இப்போது இந்த மாதிரி வந்து அவர் பேசியிருக்கார், ஆர் ட்விட்டரில் சொல்லியிருக்கார் அப்படின்னும் போது இதுக்கு எதிராக மத்திய அரசாங்கம் ஒரு கேஸ் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆர் ஃபார் that matter அவர் எங்கே இருக்காரோ, டெல்லியிலையோ இல்லை யூபிலேயோ அங்கே இருக்கிற ஒரு அரசாங்கம் கேஸ் போடுறாங்க. ஆர் தனிநபர் ஒருத்தர், இதை பாருங்க, இவர் வந்து நாட்டுக்கு எதிராக புரட்சி செய்யணும் அப்படின்னு ஜனங்களை தூண்டி விடுறார், அதனால இவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் யாராவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை பேஸ் பண்ணி இவர் மேலே வெறும் ஒரு எஃப்ஐஆர், அரெஸ்ட் கூட வேணாம், எஃப்ஐஆர் போடுறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. இவர் பயங்கரமான ஆளு. ஏன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்லேயே வந்து 1 ரூபா கட்டுங்க போதும் அப்படின்னு சொல்லி அதை கூட கட்ட மாட்டேன்னு அழிச்சாட்டியம் பண்ணவர். அதனால இவர் ஜெயிலெல்லாம் போட முடியாது. பட் ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னு வச்சுப்போமே. புள்ளி கூட்டணியில் என்ன சொல்லுவாங்க? கருத்து சுதந்திரத்தின் குரல் வலை நெரிக்கப்படுகிறது அப்படின்னு உடனே அறிக்கை விடுவாங்க. கொஞ்சம் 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 நில்லுங்க, அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா இந்த பிரசாந்த் பூஷன் அவர்களது கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரசுரித்திருப்பது கலைஞர் டிவி. இதே மாதிரி, ஆனா இதை விட கொஞ்சம் மைல்டா தான் ஆதவ் அர்ஜுனா போஸ்ட் போட்டுட்டு டெலீட் பண்ணிட்டு போயிட்டாரு. அவருக்கு எதிராக எஃப்ஐஆர் போட்டீங்கல்ல, கோர்ட்டில் போயிட்டு அந்த கேஸை குவாஷ் பண்ணணும் அப்படின்னும் போது முடியாதுன்னு ஆர்கியூ பண்ணாங்கல்ல, தமிழக அரசாங்கம் தானே. அப்போ இதை விட பயங்கர, அதுவாது மைல்டு, பிரசாந்த் பூஷன் வந்து வைல்டு. அப்போ அதுக்கு எஃப்ஐஆர் போட்டால் நீங்கள் எப்படி குதிக்கலாம்? நீங்கள் பண்ணா நியாயம், அடுத்தவங்க பண்ண அநியாயமா? ஏடா கூடமா மாட்டிங்கிறாங்களா? அட்லீஸ்ட் இந்த மாதிரி செய்திகளை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஷேர் பண்ணாமையாவது இருந்திருக்கலாம். எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது. இப்போ ஆதவ் அர்ஜுனா அந்த போஸ்ட் போட்டார், டெலீட் பண்ணிட்டார். அதை யாராவது ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா மேபி அவங்க மேலேயும் கூட எஃப்ஐஆர்ல சேர்த்துருக்கலாம், இவங்களும் அதை ஷேர் பண்ணாங்க அப்படின்னு. இது சோசியல் மீடியாவில். அப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இதெல்லாம் ஷேர் பண்ணால் அவங்க மீது நடவடிக்கை கிடையாதா? சமத்துவமே இல்லை நாட்டில், எல்லாமே கருத்து தானே. அப்புறம் என்ன, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அந்த கருத்து செய்திகளுக்கு தனி அளவுகோல், சோசியல் மீடியாவில் தனி அளவுகோலா? இதுக்கு யாராவது ஒரு PIL போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது அதிமுக. பாருங்க, naninar nagendiran அவர்கள் பேசியிருக்காரு, இந்த மாதிரி வந்து நல்லாட்சி தரப்போகின்றார் எடப்பாடியார், அவரை முதலமைச்சராக்க வேண்டும் அப்படின்னு. இதுக்கு வந்து அண்ணாமலையுடைய தீவிர ஆதரவாளர்கள்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார்கள். இது பாருங்க, இதெல்லாம் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். கூட்டணி அப்படின்றதெல்லாம் வந்து இந்த கொள்கைக்கும் அதுக்கும் எங்கேயுமே சம்பந்தம் கிடையாது. எல்லாரும் அந்த மாதிரி தான் கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னும் போது பாஜக மட்டும் ஐயோ நாம மட்டும் 100% அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி போனோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. ரைட், இப்போ கூட்டணி ஆயிடுச்சு, அதனால வந்து அதிமுக தலைமை அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ கட்சி கட்டுப்பாட்டு அதை ஒத்துக்கின்னு ஆமாம் அவர் சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். அதில் எந்த தப்பும் சொல்லலை. ஆனால் வெறும் சிஎம் ஆகணும் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தால் மட்டும் போதாது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, என்ன பண்ணுறாங்க அப்படின்றதும் வெளியில தெரியல. இந்த லட்சணத்தில் நாங்கள் அவரை சிஎம் ஆக்குவோம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நடக்கிற காரியமா? வாயில மட்டும் சொல்லிட்டு இருந்தால் போதாதுங்க. அரசியலில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிமுகவும் சரி பாஜகவும் சரி ஒன்றும் பண்ணுற மாதிரி தெரியல. இதில் அதிமுக அதை விட இன்னொரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயின்னுக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அந்த குட் காப் பேட் காப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒருத்தர் வந்து இப்போ தவெக விஜய் இவங்களை வந்து கடுமையாக விமர்சனம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். உடனே இன்னொருத்தர் வந்து அதெல்லாம் அப்படி இல்லை, தொண்டர்கள் பொறுத்திருக்க வேண்டும், தை பிறந்தால் வழி பிறக்கும். எதுக்கு பொறுத்துட்டு இருக்கணும்? வெற்றி கூட்டணி வருமா? அப்போ தை மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் தான் வெற்றி கூட்டணியே வரப்போகுது. அப்போ அது வரைக்கும் இப்போ இருக்கிற கூட்டணிக்கு என்ன பேர்? எதுக்கு அப்புறம் கூட்டணி சேர்ந்தீங்க? திருப்பி திருப்பி நீங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்க ஒரு வார்த்தை, தவெகவும் என்டிஏ உடன் இணைந்தால் மட்டும்தான் திமுகவை அகற்ற முடியும் அப்படின்னு. அப்புறம் எதுக்கு ஊருக்கு முன்னாடி போன ஏப்ரல்ல நீங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணி வச்சுங்க? நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து திமுகவை அகற்ற முடியாது அப்படின்னு சொன்னா கட்சியை கலைச்சிட்டு போயிருங்க. இப்படி ஒரு பலவீனமான கூட்டணி கட்சிகள் தேவையா? ராட்சச பலத்துடன் இருக்கின்றது திமுக. அதான் முன்னாள் அதிமுக அமைச்சர் தான் சொல்றாரு, நான் சொல்லல. தவெகவே இல்லாமல் போயிடும் மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்தா. அது அவங்க கவலை பண்ணும். அதிமுக இருக்கவங்க ஏங்க கவலைப்பட்டுனுக்கிறீங்க? தாவேக்கால இருக்கவங்கலாம் பயங்கர தைரியமா இருக்காங்க. நாங்க தாங்க திமுகவுக்கு எதிர், களத்துல ரெண்டே பேர் தான், மற்ற யாருமே கிடையாது அப்படின்னு அதிமுகவெல்லாம் தூக்கி போட்டாங்க. பாஜகவை அவங்க கன்சிடர் பண்றதே இல்லை. ஆனா இவங்க தான் உட்காந்து தவெக தம்பி சின்ன குழந்தைப்பா, நீ வெயில்ல போவாதப்பா, கால் சுடும் அப்படின்னு பெரியவங்க புலம்புற மாதிரி இவங்க தவெகவை பார்த்து புலம்பினுக்கிறாங்க. அவங்கள உங்களை சீந்த கூட இல்லை. இவங்க தான் உட்காந்துன்னு வணம்பா உனக்கு தெரியாதுப்பா திமுகவை பத்தி, எங்களோட வந்திருப்பா எங்களோட வந்திருப்பா அப்படின்னு இவ்வளோ புலம்பியும் தை மாசி பங்குனி சித்திரைன்னு அவங்க வரவே இல்லைன்னா இதை விட ஒரு அசிங்கம். நாங்கள் வந்து எத்தனை வருஷமா இருக்க கட்சி, எத்தனை வருஷம் தமிழகத்தை ஆண்ட கட்சி, 2 கோடி தொண்டர்கள் உடைய கட்சி, இப்படியெல்லாம் பேசின்னு இப்போ நீங்க சொன்ன எதுவுமே இல்லாத எத்தனை வருஷம் கட்சி தெரியுமா, எத்தனை தொண்டர்கள் இருக்காங்க தெரியுமா, எத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கோம் தெரியுமா, இப்படின்னு எந்த விதமான ஒரு பெருமைக்கும் சொந்தம் இல்லாத ஒரு கட்சி கிட்ட போயிட்டு வாங்க வாங்கன்னு கெஞ்சின்னு நிக்கிறீங்களே, இந்த அசிங்கம் தேவையா? இதுல வேற பெருமையா சொல்லிக்கிறாங்க, எடப்பாடியார் எனும் ஆளுமை. பாருங்க, எம்ஜிஆர்னா அவர் ஒரு தனி ஆளுமை, ஜெயலலிதா அவர்கள் அவங்க ஒரு தனி ஆளுமை, அந்த மாதிரி இவர் வந்து ஒரு தனி ஆளுமை.
எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்கெல்லாம் இப்படித்தான் வந்து கூட்டணிக்காக மற்றவங்களை விட்டு வாங்கோ வாங்கோ அப்படின்னு அழைப்பு கொடுத்துட்டு இருந்தாங்களா? அவங்க வருவாங்க, மற்றவங்க ஐயா எங்களை கூட்டணியில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு. எங்களை கூட்டணியில் சேர்த்துக்கலன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் தேர்தலையே புறக்கணிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது நடந்திருக்கு. 2011 vaiko அவர்கள் இப்போ அதானே சொன்னார், ஓபிஎஸ் தான் கலாச்சிட்டாரு, இதோ 15 சீட்டோ நோ கொடுக்குறாங்களா, ஆனால் ஓபிஎஸ் வந்து வேற மாதிரி போய் சொல்லிட்டாராம், அதனால அவங்கள வந்து கூட்டணியில் சேர்த்துக்கலையா, அதனால 2011 தேர்தலையே நாங்கள் பகிஷ்காரம் செய்து விட்டோம் அப்படின்றாரு. ஸோ அதிமுக கூட்டணியில சேர்த்துக்கல அப்படின்னா இனிமே நமக்கு வந்து எலெக்ஷன்ல இது எதுக்கு நிற்கிறது, டெபாசிட் தான் வேஸ்ட்டு அப்படின்னு நினைச்சி ஒதுங்கிய காலம் அது. ஆனால் இன்னைக்கு விட்டா மதிமுகவெல்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க போல இருக்குது. அந்த நிலைமைக்கு தான் வந்துட்டாங்க அதிமுக. சரி விடுங்க. ஒரு கனவு கோட்டை கட்டி அந்த கோட்டைக்கு கொத்தனார்களாக ஏராளமான பேர் ஜிங்ஜக் அடிக்கிறவங்க, இவங்களை வச்சிருந்தீங்கன்னா கண்ணு முழிச்சு பார்த்த உடனே அந்த கனவு நைட் மேர் ஆகிடும், அவ்வளோதான். கடைசியாக இன்றைக்கு பந்தியில் பாயசம் நண்பர்களே. பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் உச்சகட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றது. பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் ஒரு வீடியோ சுத்திட்டு இருக்குது. நம்ம அண்ணன் ராகுல் அவர்கள், அவர் வந்து அந்த புலிகள் சரணாலயமா, ஆமாம், அங்கே வந்து சுற்றி பார்க்குறாராம். என்னங்க எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணுவீங்க அப்படின்னு போனால் கட்சியில் நீங்கள் என்னடானா இந்த விலங்குகளை பார்க்க போயிட்டீங்களே அப்படின்னு எல்லாம் நக்கல் அடிச்சிட்டு இருக்காங்க. இது காங்கிரஸ் கட்சியில் இருக்கவங்க வருத்தப்படுறாங்களோ இல்லையோ தெரியல, மிட்டாய் மாமாக்கள் ரொம்ப வருத்தப்பட்டுட்டாங்க. இது வந்து ஒரு ஃபேக் வீடியோ, ஏஐல பண்ணது, டீப் ஃபேக்ல பண்ணது அப்படிலாம் நினைச்சு, இல்லைங்க இது நிஜம் வீடியோவாங்க, இதை பாருங்க, அதை ஷேர் பண்ணது வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு குழுமம், அவங்க வந்து இந்த ஃபேக் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனாலும் மிட்டாய் மாமாக்களால் நம்ப முடியல, அது ஃபேக் வீடியோ தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் கடைசியில் எல்லாம் செக் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது, அது நிஜம் வீடியோ தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே, நாங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க, அப்புறம் கட்சிக்கு என்னங்க மதிப்பு இருக்கும் அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்களே வருத்தப்படலன்னும் போது நீ ஏங்க கதறி எழுவுறீங்க? இப்போ கட்சியில் என்ன ஒரு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களே யோசிச்சிருப்பாங்க போல இருக்குது, இல்லை இல்லை பிரச்சாரம்லாம் வந்து பண்ணிட்டு நடுவில் 1 hour gap இருக்குது அப்படின்ன உடனே அவர் வந்து புலியை பார்க்க வந்தார் அப்படின்னு இவங்களா வந்து தயாரித்து உருட்டின்னு இருக்கிறாங்க. ஏங்க இந்த புலிகள் சரணாலயம் எங்கே இருக்குது, அவர் பிரச்சாரம் பண்ணுற இடம் எங்கே இருக்குது? சரி 1 மணி நேரம் கேப் அப்படின்னா என்ன, அந்த 1 மணி நேரம் வந்து இப்போ யாரும் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, இல்லை லஞ்ச் பிரேக் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களா? ராத்திரி 10 மணிக்கு மேலே தான் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, கூட்டத்தில் பேசக்கூடாது இப்படின்லாம் தடை இருக்குது. ஸோ என்ன 10 மணிக்கு மேலே அவர் புலியை பார்க்க போனாரு? அது வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் இன்னொரு ஒரு 10 பேரை சந்திச்சிருக்கலாம் இல்லை?
அது விஷயம் என்னன்னா, அங்கே சொல்லிட்டாங்க போல இருக்குது, இது பாருங்க, நாங்கள் வந்து ஏதோ ஜெயிக்கலான்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கோம். யாரு? தேஜஸ்வி யாதவ் rahul gandhi கிட்ட சொல்லியிருப்பார் போல இருக்குது, நீங்க எங்கெங்கெல்லாம் வரீங்களோ அங்கங்கெல்லாம் நம்ம கூட்டணி வந்து ஊத்தின்னு போயிடுது அப்படின்றது உலகம் முழுக்க தெரிஞ்ச ரகசியம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, மக்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறத விட இந்த புலி, எலி, சாரி எலி இல்லை, இது சிங்கம், யானை இப்படி எதையாவது பார்க்க போறோங்க அப்படின்னு நினச்சிட்டார் போல இருக்குது. அதனால தான் வந்து ஆஃப்டர் எ பிரேக் அப்படின்னு அவர் புலியை பார்க்க வந்துட்டார். சரி விடுங்க, பாஜக வந்து இப்போ ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஸ்டார் கேம்பெயினராக அவங்க இன்னும் நம்பி இருக்கின்றது ராகுலை மட்டும்தான். இதில் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஏங்க இது மாதிரி வந்து பாஜகவில் ஏதோ 75 வயசுக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க, சரி இப்போ பதவியில் இருக்கார் அப்படின்னா 2029க்கு மேலேயும் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக தொடர்வாரா அப்படின்றது சந்தேகம். ஏன்னா அப்போ 75 76 அப்படி அதுக்கு மேலே ஆகிடும் அவருக்கு. அவர் ரிட்டையர் ஆயிட்டார்னா அப்புறம் பாஜகவுடைய எதிர்காலம், செல்வாக்கு இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு. அதுக்கு நண்பர் சொன்னார், பாஜக தனிநபர்களை நம்பி இயங்குகின்ற கட்சி கிடையாது, அதனால மோடி அவர்கள் ரிட்டையர் ஆனாலும் எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் ஒரே ஒரு பயம், rahul gandhi அவர்கள் ரிட்டையர் ஆயிட்டாருன்னா எங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படின்றது தான் பெரிய கேள்விக்குறி அப்படின்னாரு. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.